ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் பாலகாண்டம் 7வது சர்க்கம். அயோத்தி அமைச்சர்கள் பற்றிய விவரங்கள். சப்தம சர்க்கக. ஸ்லோகம் 1. தஸ்யாமாத்யா குணைராசன்னிக்ஷ்வாகோஸ்து மகாத்மனः மந்திரஞாஷேங்கிதஞாஷ நித்யம் பிரியஹிதே ரதாः. பெரும் மனம் படைத்த இக்ஷ்வாகு மன்னரின் அமைச்சர்கள் ஆலோசனை கூறுவதில் சிறந்தவர்களாகவும் இங்கிதம் அறிந்தவர்களாகவும் எப்போதும் மன்னருக்கு பிரியமும் நன்மையும் செய்யும் செயல்களில் ஈடுபட்டவர்களாகவும் நற்குணம் உடையவர்களாகவும் இருந்தார்கள். ஸ்லோகம் 2. அஷ்டோ பபூர்வீரஸ்ய தஸ்யாமாத்யா யசஸ்வினः சூச்சயश्चानुरक्ताश्च ராஜகிருத்யேஷு நித்யசக. தூய மனம் படைத்தவர்களும் அரசு நடவடிக்கைகளில் எப்போதும் அவருடன் இணங்கி செயல்படுபவர்களும் புகழ் பெற்றவர்களுமான 8 அமைச்சர்கள் வீரம் மிகுந்த அவருடைய அவையில் இருந்தார்கள். ஸ்லோகம் 3. திருஷ்டிர்ஜயந்தோ விஜய சித்தார்த்தோ ஹ்யர்த்தசாதகः அசோகாமந்திரபாலஸ்ய சுமந்திரசாஷ்டமோபவத். அவர்களுடைய பெயர்கள் திருஷ்டி, ஜெயந்தன், விஜயன், சித்தார்த்தன், அர்த்தசாதகன், அசோகன், மந்திரபாலன் மற்றும் சுமந்திரர். ஸ்லோகம் 4-5. ருத்விஜத்வாவபிமதோ தஸ்யாஸ்தாம் ருஷிசத்தமௌ வசிஷ்டோ வாமதேவஸ்ய மந்திரிணश्च ததா பரே சுயஞ்ஞோப்யதஸ்ஜாபாலி காஷ்யபோப்யத கௌதமः மார்க்கண்டேயஸ்து தீர்காயுஸ்ததா காத்யாயனோ த்விஜக. முனிவர்களில் சிறந்தவர்களான வசிஷ்டரும் வாமதேவரும் அரசு புரோகிதர்களாக விளங்கினார்கள். மற்ற ரிஷிகளான சுயஞ்ஞர், ஜாபாலி, காஷ்யபர், கௌதமர், சிரஞ்சீவியான மார்க்கண்டேயர், அந்தனோத்தமரான காத்யாயனர் முதலியோர் மந்திரிகளாகவும் இருந்தார்கள். ஸ்லோகம் 6. ஏதத்ப்ரஹ்ம ரிஷிபிர்நித்யம் ருத்விஜஸ்தஸ்ய பூர்வகாः வித்யாவினீதா ஹ்ரீமந்தः குஷலா நியதேந்திரியாः.
இந்த அந்தண முனிவர்களுடன் மன்னருடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே பொறுப்பு வகித்துள்ளவர்களும் ஆழ்ந்தகன்ற கல்வியின் விளைவாக அடக்கம் உடையவர்களும் தவறு செய்ய நாணுபவர்களும் செயல்திறன் கொண்டவர்களும் புலனடக்கம் உடையவர்களும் அமைச்சர் பொறுப்பில் தொடர்ந்து இருந்து வந்தார்கள். ஸ்லோகம் 7-8. பரஸ்பரானுரக்தாஷ நீதிமந்தோ பகுஸ்ருதாः ஸ்ரீமந்தஷ மகாத்மானः சஸ்திரஞா திருடவிக்ரமாः கீர்த்திமந்த பிரணிஹிதா யதாவச்சனகாரிணः தேஜக்ஷமாயஷ பிராப்தாः ஸ்மிதபூர்வாபிபாஷினः. ஒருவரோடு ஒருவர் ஒத்துப்போகிறவர்கள், நீதி அறிந்தவர்கள், நிறைந்த கேள்வி ஞானம் உடையவர்கள், அனைத்து வகையான செல்வ செழிப்பும் பெற்றவர்கள், தாராள மனம் உடையவர்கள், படைக்கலன்களை கையாளுவதில் நிபுணர்கள், மனம் குலையாத உடலாற்றல் பெற்றவர்கள், புகழ் பெற்றவர்கள், அரசு பணியில் மூழ்கியவர்கள், அரசாணைப்படி செயலாற்றுபவர்கள், ஆன்ம ஒளி, பொறுமை, புகழ் உடையவர்கள், புன்னகையோடு தாமே முன்வந்து அறிமுகம் செய்து கொண்டு சம்பாஷணை செய்பவர்கள். ஸ்லோகம் 9. क्रोधात् कामार्थहेतोर्वा न ब्रूयुरनृतं वचः तेषां விதித்தம் கிஞ்சித் ஸ்வேஷு நாஸ்தி பரேஷு வா. கோபத்தின் காரணமாகவோ சுயநல காமத்தின் காரணமாகவோ ஒருபோதும் பொய் பேசாதவர்கள். உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் அவர்களுக்கு தெரியாத தகவல்களே இல்லை எனலாம். ஸ்லோகம் 10. கிரியமாணம் கிருதம் வாபி சாரேணாபி சிகீர்ஷிதம் குஷலா வியவஹாரேஷு சௌஹ்ருதேஷு பரீட்சிதாः. பிற மன்னர்களால் செய்யப்படுகிற அல்லது செய்து முடித்துவிட்ட, அதாவது கூட்டு சேர்ந்து படையெடுப்பது போன்ற செயல் திட்டங்கள் பற்றி ஒற்றரிடமிருந்து அறிந்து கொள்பவர்கள், நிர்வாக நடவடிக்கைகளில் கைதேர்ந்தவர்கள், சந்தேகத்திற்கு இடமில்லாதபடி பல பரிசோதனைகளில் தேறிய பெருநட்பு உடையவர்கள். ஸ்லோகம் 11. பிராப்த காலம் யதா தாண்டம் தாரயேயு சுதேஷ்வபி கோஷ சங்கிரகணே யுக்தா பலஸ்ய ச பரிக்ரஹே. தங்களுடைய புதல்வர்களே குற்றம் செய்திருந்தாலும் கூட சட்டப்படி தண்டனை வழங்குபவர்கள். அரசு வருமானத்தை பெருக்குவதிலும் புதிய படை வீரர்களை சேர்த்து கொள்வதிலும் மனம் கொண்டவர்கள். ஸ்லோகம் 12. அஹிதம் சாபி புருஷம் ந ஹிம்ஸ்யுரவிதூஷகம் வீராசனயதோத்சாகா ராஜசாஸ்திரம் அனுஷ்டிதாக. குற்றம் செய்யாத எதிரியை பகைமை காரணமாக வீணாக துன்புறுத்தாதவர்கள். வீரர்கள் எப்போதும் உற்சாகம் நிறைந்தவர்கள். அரசியல் சாசனத்தை பின்பற்றி நடப்பவர்கள். ஸ்லோகம் 13. சுச்சினாம் ரக்ஷிதாரஸ்ய நித்யம் விஷயவாசினாம் பிரம்மக்ஷத்ரம் மகிம் சந்தஸ்தே கோஷம் சமபூரயனோ. குடும்பத்தோடு வாழ்கின்ற சான்றோர்களை பாதுகாப்பவர்கள். அந்தணர்களையும் சத்திரியர்களையும் இம்சிக்காமல் அளவறிந்து வரி வசூல் செய்து அரசு கருவூலத்தை நிறைத்தவர்கள். ஸ்லோகம் 14. சுதீக்ஷ்ணதண்டா சம்பிரேக்ஷ்ய புருஷஸ்ய பலாபலம் சூச்சினாமேக புத்தீனாம் சர்வேஷாம் சம்பிரஜானாதாம். குற்றவாளியின் பலம் பலகீனம் ஆகியவற்றை நன்றாக ஆராய்ந்து அதற்கேற்றபடி இலகுவான அல்லது கடுமையான தண்டனை வழங்குபவர்கள். அவர்கள் அனைவருடைய நடத்தை தூயதாக இருந்தது. சிந்தனைகள் ஒன்றாகவே இருந்தன. ஸ்லோகம் 15. நாசித் புரே வா ராஷ்ட்ரே வா மிருஷாவாதி நரக்வசிதோ கஷின்ன துஷ்டஸ்தத்ராசீத் பரதாரரதோ நரக. அயோத்தி நகரம் மற்றும் கோசல நாட்டில் பொய் பேசுபவன், கொடுமைக்காரன், பிற பெண்களிடம் ஈடுபாடு கொண்டவன் என்று ஒருவன் கூட இல்லை. ஸ்லோகம் 16. பிரசாந்தம் சர்வமேவாசீத் ராஷ்டிரம் புரவரம் ச ததோ சுவாசச சுவேஷாச்ச தே ச சர்வே சுச்சிவ்ரதாः. நாட்டிலும் நகரத்திலும் முழுமையான அமைதி நிலவியது. அவர்கள் எல்லோரும் நல்லாடை தரித்து பெருமித தோற்றம் கொண்டிருந்தார்கள். விரத அனுஷ்டானங்களை கடைபிடித்தார்கள். ஸ்லோகம் 17. ஹிதார்த்தாஷ நரேந்திரஸ்ய ஜாக்ரதோ நயக்ஷக்ஷுஷா குரோர்குணகிருஹிதாஷ பிரக்யாதாஷ பராக்கிரமைஹி. மன்னருடைய நலனில் நாட்டமுடைய அவர்கள் நீதி என்ற கண்களால் எப்போதும் விழித்து கொண்டிருப்பவர்கள். ஆச்சாரியரின் நல்லுரைகளை ஏற்று நடப்பவர்கள். பராக்கிரமத்தினால் பெரும் புகழ் பெற்றவர்கள்.
ஸ்லோகம் 18. விதேசேஷ்வபி விஞ்ஞாதா சர்வதோ புத்தி நிச்சயாः அபிதோ குணவந்தஷ பிரக்யாதாஷ பராக்கிரமைஹி. வெளி தேசங்களிலும் அவர்களை பற்றி அறிந்திருந்தார்கள். எல்லா விஷயங்களையும் தம் புத்தியால் ஆராய்ந்து ஒரு நல்ல முடிவுக்கு வருவார்கள். முற்றிலும் நல்லியல்புடைய அவர்கள் தீய குணங்களின் சேர்க்கை இல்லாமல் இருந்தார்கள். ஸ்லோகம் 19. சந்தி விக்கிரக தத்வஞ்ஞா பிரகிருத்யா சம்பதான்விதாः மந்திரசம்வரணே சக்தாः ஸ்லக்ஷ்ணா சூக்ஷ்மாசு புத்திஷு. நட்பு உடன்படிக்கை, இரு சாரரை பிரித்து வைத்தல் ஆகிய அரசியல் கோட்பாடுகளை ஆழமாக அறிந்திருந்தார்கள். இயல்பாகவே தெய்வீக குணங்கள் நிரம்பியவர்கள். அரசு திட்டங்களை ரகசியமாக காப்பதில் வல்லவர்கள். அதிநுட்பமான ஆலோசனை வழங்குவதில் சாமர்த்தியம் உடையவர்கள். ஸ்லோகம் 20, 21, 22. நீதிசாஸ்திர விசேஷஞ்ஞா சததம் பிரியவாதினக ईदृशष्टरैमाद्यैश्च ராஜா தசரதோனகः உபபன்னோ குணோ வேதைரன்வாசத்வசுந்தராம் அவேக்ஷமானசாரேண பிரஜாதர்மேண ரக்ஷயன் பிரஜானாம் பாலனம் குர்வன் ந தர்மம் பரிவர்ஜயன் விஸ்ருதஸ்த்ரிஷு லோகேஷு வதான்ய சத்யசங்கரக. நீதி நூல்களில் சிறப்பான அறிவுடையவர்கள், எப்போதும் இனிமையாக பேசுபவர்கள். குற்றமற்ற மன்னர் தசரதர் இப்படிப்பட்ட நல்ல அமைச்சர்களோடு கூட பூமண்டலத்தை ஆண்டு வந்தார். ஒற்றர்களின் துணை கொண்டு தனது சொந்த நடவடிக்கை மற்றும் மற்ற அரசர்களின் நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தார். தன்னுடைய தர்ம நெறியினால் மக்களை உற்சாகத்தில் வைத்திருந்தார். அதர்ம நெறியை நீக்கி மக்களை பரிபாலித்து வந்தார். பெரிய வள்ளல், சொன்ன சொல் தவறாதவர் என்றெல்லாம் மூன்று உலகங்களிலும் அவர் கொண்டாடப்பட்டார். ஸ்லோகம் 23. ச தத்ர புருஷ வியாக்ரஹ சசாச பிருதிவீமிமாம் நாத்யகச்சத் விசிஷ்டம் வா துல்யம் வா சத்ருமாத்மனஹ. மனிதரில் புலி போன்ற அவர் இவ்வுலகத்தை அங்கிருந்தவாறே ஆட்சி செய்து கொண்டிருந்தார். தனக்கு நிகராகவோ தன்னை காட்டிலும் மேலாகவோ உள்ள ஒரு பகைவனையும் அவர் காணவில்லை.
ஸ்லோகம் 24. மித்ரவான்னத சாமந்த பிரதாபஹத கண்டகः ச சசாச ஜகத்ராஜா திவி தேவபதிர்யதா. அவருக்கு நல்ல நண்பர்கள் இருந்தார்கள். சிற்றரசர்கள் எல்லோரும் பணிவுடன் இருந்தார்கள். எதிரிகளை எல்லாம் தன் வீரத்தினால் அழித்து ஒழித்தார். தேவலோகத்தை இந்திரன் ஒப்பற்ற முறையில் பரிபாலித்து வந்ததைப் போல் இவ்வுலகத்தை தசரத மன்னர் பரிபாலித்து வந்தார். ஸ்லோகம் 25. தைர்மந்திரிபிர்மந்திரஹிதே நியுக்தைः वृथोऽनुरक्तैः कुशलैः समर्थैः स पार्थिवो दीप्तिमवापयुक्तः தேஜோமயர்கோபிரிவோதிதோர்கः. அரசு திட்டங்களை ரகசியமாக காப்பாற்றுபவர்களும் அரசனுக்கு அனுகூலமாக அவர் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் நடப்பவர்களும் படிப்பறிவும் செயல்திறனும் உடையவர்களுமான இத்தகைய அமைச்சர்களால் சூழப்பட்ட மன்னர் ஒளிமயமான கிரணங்கள் சூழ உதித்தெழும் சூரியனைப் போல் நன்றாக பிரகாசித்தார். இவ்வாறாக வால்மீகி முனிவர் 7வது சர்க்கத்தில் அயோத்தி மன்னர் தசரதனின் அவையில் இருந்த அமைச்சர்களை பற்றி கூறுகிறார். இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவ்யே பாலகாண்டே சப்தம சர்க்கः. जानकीकान्तस्मरणं जय जय राम राम. राजा रामचन्द्रमूर्ति की जय.